அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் 6 மாதத்திற்கு உள்ளாட்சி தேர்தல் நடைபெறாது, தற்போதுள்ள தனி அலுவலர்கள் நடைமுறையே தொடரும் என்று தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், ஏன் உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுக்கு இவ்வளோ காலதாமதமாகுது அப்படிங்கிறதையும், உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் இருக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலருக்கும் இது பயனுள்ள தகவலாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய நண்பர் அல்லது உங்களுடைய உறவினர், உங்களுக்கு தெரிந்த யாரோ ஒருவருக்கு கட்டாயம் இது பயனுள்ள தகவலாக இருக்கும். அதனால் காணொலியை அதிகமாக பகிர்ந்து உதவுங்க. ஏன் பகிர்ந்து உதவுங்கன்னு சொல்கிறோம்னா, ஒரு சிலர் வழிமுறைகள் தெரியாமலே இருப்பாங்க, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாமையே இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த காணொலி மிக பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் தொடர்ந்து இந்த காணொலிகளை பகிர்ந்து உதவுங்க அப்படின்னு சொல்கிறது. தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து பிறப்பிக்கப்பட்ட அரசாணை இதுதான். அரசாணை எண் 44 6/1/2026. இப்போ இந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த 6/1/2025 5/7/2025 வரைக்கும் கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம் மற்றும் மாவட்ட ஊராட்சிகளில் தனி அலுவலர் நடைமுறையை நியமித்து ஒரு அரசாணை பிறப்பிச்சிருந்தாங்க. இப்போ அதன் அடிப்படையில் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அதாவது பிடிஓக்கள் கிராம ஊராட்சிகளுக்கான தனி அலுவலர்களாகவும், ஏடி பஞ்சாயத்து ஊராட்சிகளினுடைய உதவி இயக்குநர்கள் ஊராட்சி ஒன்றியங்களினுடைய தனி அலுவலர்களாகவும், கூடுதல் இயக்குனர் அல்லது ஜாயிண்ட் டைரக்டர், ப்ராஜெக்ட் டைரக்டர் இவங்க எல்லாருமே மாவட்ட ஊராட்சியினுடைய தனி அலுவலர்களாகவும் நியமிக்கப்பட்டு ஒரு அரசாணை பிறப்பிச்சிருந்தாங்க. மேலும் அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையினுடைய ஆணையாளர் 28 மாவட்டங்களில் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட இந்த தனி அலுவலர்களினுடைய அந்த காலம் என்பது 5 ஜனவரி 2026ஓட முடியுது. இந்த 5 ஜனவரி 2026க்கு அப்புறம் 28 மாவட்டங்களில் உள்ள கிராம ஊராட்சிகளுக்கு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு எங்களால் தேர்தல் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி சில காரணங்கள் கொடுத்துருக்குறாங்க. அது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்தக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் புதிதாக சில மாவட்டங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. அதனுடைய வார்டு மறு சீரமைப்பு பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தேர்தல் இப்போதைக்கு நடத்த முடியாது. அதனால் வருகின்ற 6/1/2026 5/7/2026 ஆகிய 6 மாத காலத்திற்கு மீண்டும் இதே தனி அலுவலர் நடைமுறை தொடரும் அப்படின்னு இந்த அரசாணையில் கொடுத்துருக்குறாங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உள்ளாட்சி தேர்தலை கட்டாயம் நடத்தணும் அப்படிங்கிறது தான் விதி. ஆனால் வார்டு மறுசீரமைப்பு மற்றும் உள்ளாட்சிகளை தரம் உயர்த்துதல் என்ற காரணங்களை காட்டி தமிழ்நாடு அரசு தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த காணொலி வாயிலாக அரசுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே உள்ளாட்சி தேர்தலை கட்டாயம் நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை. கடந்த 2019ஆம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு 28 மாவட்டங்களுக்கு. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள் ஜனவரி 2025ஓட முடிஞ்சுச்சு. திரும்ப ஜனவரி 2025ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தல் நடந்திருக்கணும், ஆனால் நடத்தலை. இதற்கு அரசு என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, வார்டு மறுசீரமைப்பு பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, அதுபோக சில உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்துகிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறது, அதனால் இப்போதைக்கு வந்து உள்ளாட்சி தேர்தல் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்கா அப்படின்னா துளியும் வந்து அதற்கு இடமே இல்லை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்டாயம் தேர்தல் நடத்தியே ஆகணும் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக சொல்லுது. இடையிலேயே ஒரு பிரச்சனை வந்தது. 2019ஆம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. ஒரு 9 மாவட்டங்கள் வந்து புதிதாக உருவாக்கப்பட்டன. அந்த 9 மாவட்டங்களுக்கான தேர்தல் வந்து 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் கூட தான் நடந்தது. அப்போ 2019 நடந்த தேர்தலோட பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள். அப்போ 2025 முடிஞ்சிடும். 2022ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நகர்ப்புற உள்ளாட்சி மற்றும் 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி பிரதிநிதிகளோட பதவிக்காலமும் அப்பயே முடிச்சிருவாங்க, உள்ளாட்சிகளை கலைச்சிருவாங்க. கலைச்சிட்டு 2025ஆம் ஆண்டு புதிதாக வந்து தேர்தல் நடத்துவாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்து பரவியது. அதற்கு இந்த 9 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து தேர்தல் ஆணையத்தில் போய் முறையிட்டாங்க. தேர்தல் ஆணையம் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள் தான், எக்காரணம் கொண்டும் அந்த பதவிக்காலத்தை வந்து குறைக்க முடியாது. ஏன்னா சட்டத்திலே அதற்கு இடமில்லை. ஒருவேளை ஊழல் குற்றச்சாட்டு இல்லை ஏதேனும் முறைகேடுகளை ஈடுபட்டாங்க அப்படின்னா தகுதி நீக்கம் பண்ணுறதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அரசாக நினைத்து எந்த ஒரு உள்ளாட்சி அமைப்பையுமே வந்து கலைக்க முடியாது அப்படிங்கிறது தான் அந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுத்த ஒரு அதிகாரம். இப்போ அரசு தரப்புலேருந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, 2025 தேர்தல் நடந்திருக்கணும், 2025 நடக்கலை, ஒரு 6 மாதம் வந்து தனி அலுவலர் நடைமுறை தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திரும்ப ஒரு 6 மாதத்துக்கும் தனி அலுவலர் நடைமுறையை தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கட்டாயம் தேர்தல் வச்சுருந்துருக்கணும், தேர்தல் வைக்கலை. இப்போ ஏன் தேர்தல் வைக்கலை? இப்போ இந்த சமீப காலமாக ஏற்கனவே ஒரு ஆண்டு முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு தேர்தலை தள்ளி போடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வருகின்ற 2026 மே மாதம் வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ இந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் வந்து சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். அதே போல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து 2025 தேர்தல் நடந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து பணிகள் செய்கிறதுக்கே ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைக்கும் ஆயிரும். அப்போ அவங்களோட செயல்பாடு அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. அப்படி எந்த ஊராட்சிக்கும் மக்கள் பிரதிநிதிகள் எதுவுமே செய்யலை, எந்த பணியும் நடக்கலை அப்படின்னா அந்த கோபம் வந்து கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் அப்படின்னு அரசியல் கட்சிகள் கண்டிப்பாக உணர்ந்திருக்கு. அதனால தான் சட்டமன்ற தேர்தலுக்கு முடிந்ததுக்கு அப்புறமா இந்த உள்ளாட்சி தேர்தலை வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கில் இருக்கிறாங்க. அதே போல் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் 2027 தான் முடியுது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலோட தான் இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலையும் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல். இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இது குறித்து பேசலை அப்படின்னா அப்போ அரசியல் கட்சிகள் யாருக்கானது அப்படிங்கிறத மக்கள் வந்து உணரணும். ஏன்னா அரசியல் என்பதே மக்களுக்காக தான், மக்களுக்காக சேவை செய்யக்கூடியது தான் அரசியல். அப்போ அரசியல் கட்சிகளுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் சம்மந்தம் கிடையாது தான். ஆனால் இதை வந்து ஒரு அரசு செய்யலை அப்படின்னா எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியது அல்லது புதிதாக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்கிறவங்க, நாங்கள் நல்லாட்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிற எல்லாருமே கட்டாயம் உள்ளாட்சி அரசாங்கம் அப்படின்னா என்ன, உள்ளாட்சி அமைப்புகள்னால் என்ன, ஏன் வந்து உள்ளாட்சி தேர்தல் அரசு நடத்த மாட்டேங்குது அப்படிங்கிறத பகுப்பாய்வு பண்ணி உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அப்படி எந்த ஒரு அரசியல் கட்சியும் கொடுத்துருக்கா அப்படின்னா இதுவரைக்கும் ஒரு அரசியல் கட்சியும் இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது சம்பந்தமாக வாய் திறக்கலை. அப்போ அவங்களுக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகளை பற்றிய புரிதல் இல்லையா, இல்லை உள்ளாட்சி அமைப்பெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியலை. எந்த ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியும் சொல்ல, எல்லா அரசியல் கட்சியுமே இதற்கு உட்பட்டது தான். சரிப்பா, உள்ளாட்சி தேர்தல் நடத்தலை, உள்ளாட்சி தேர்தல் நடத்தாததுனால இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் இருந்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இல்லை அப்படின்னா இந்த 15வது நிதிக்குழு மானியத்தினுடைய நிதிகள் வந்து ஒதுக்க மாட்டாங்க. அவங்க தெளிவாக சொல்லியிருந்தாங்க, மக்கள் பிரதிநிதிகள் இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து இந்த மானியக்குழுவினுடைய நிதியை வந்து ஒதுக்கீடு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நிதி ஒதுக்கீடு பண்ணாலுமே நீங்கள் சாதாரணமாக ஒரு தேர்தல் நடந்தது அப்படின்னா ஒரு ஊராட்சிக்கு 5 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருப்பாங்க. ஆனால் இப்போ ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளுக்கும் பொறுப்பாளருங்கிறவர் வட்டார வளர்ச்சி அலுவலர் தான். அவர் ஒருத்தர் தான் 36 ஊராட்சியும் பார்க்கணும். அப்போ அந்த 36 ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கடந்த 2016லேருந்து 2019 வரைக்கும் இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறாமல் தனி அலுவலர் நடைமுறை தான் இருந்தது. அதில் ஊராட்சி செயலர்கள் பல்வேறு விதமான முறைகேடுகளில் ஈடுபட்டாங்க. கோடிக்கணக்கில் வந்து ஊழல் நடந்துச்சு. அதை வந்து நாம் கண்கூடாக பார்த்தோம். அது போன்ற ஒரு நிலை வரக்கூடாது அப்படின்னா 5 ஆண்டுகள் முடிந்த உடனே கட்டாயம் தேர்தல் நடத்தணும். ஒரு 6 மாதத்திலிருந்து 1 வருடம் வரைக்கும் இந்த வார்டு மறுசீரமைப்பு பணிகளுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக உடனே நடத்தணும் அப்படின்னு சொல்லலை, அதற்கு ஒரு காலதாமதம். ஆனால் இந்த பதவிக்காலம் முடிகிறதுக்கு முன்பாகவே ஒரு சரியான திட்டமிடல் செஞ்சு ஒரு 3 மாத இடைவெளிக்குள்ளே அந்த பணியெல்லாம் முடித்து 3 மாதத்தில் கட்டாயம் தேர்தல் நடத்தியிருக்கணும். ஆனால் திரும்பவும் வந்து ஒரு 6 மாதத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க. 2022 அந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் மற்றும் 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோட பதவிக்காலம் எப்போ முடியுதோ, முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு தனியாக ஒரு தேர்தல் வைக்கணும். அப்போ இந்த தேர்தலையும் அதையும் ஒரே நேரத்தில் வச்சுக்கலாம் அப்படின்றது தான் அரசு வந்து நினைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக ஒரு அரசே செயல்படக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய கோரிக்கை. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த ஒரு 2-3 மாதங்கள்லையாவது இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கான ஒரு அறிவிப்பை வந்து தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் அப்படின்னு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இளைஞர்களுக்கு, புதிதாக அரசியல் கட்சிகளில் போய் சேரக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, கிராமப்புறத்தில் வசிக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கோங்க. கிராம ஊராட்சி நிர்வாகம்னா என்ன, உள்ளாட்சி அமைப்புனா என்ன, உள்ளாட்சி அமைப்பினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஒரு புத்தகத்தை வாங்கி படித்தா தெரிஞ்சுக்கிறலாம். நேரடியாக மக்களோட மக்களாக இருக்கும்போது மட்டும்தான் மக்களுக்கு உண்மையாகவே என்ன பிரச்சனை, அதை தீர்க்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யலாம், அதை தீர்க்கும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, அதை எப்படி நம்ம சரி செய்வது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நேரடியாக களத்தில் இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் தெரியும். இந்த தனி அலுவலர்கள் நடைமுறையே வந்து நம்ம வந்து 1% கூட நம்ம ஏற்கலை. இது முழுக்க முழுக்க தவறானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது, மக்களுக்கும் விரோதமானது. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் மட்டும்தான் அந்த மக்களுக்கு வந்து என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய முடியும். அரசு அலுவலர்கள் பெரும்பாலும் அரசு அலுவலகத்திலே உட்காந்துக்கிட்டு ஊரில் என்ன நடக்கு ஏது நடக்கு அப்படிங்கிறதே அவங்களுக்கு பல விவரங்கள் வந்து தெரியாது. அதனால் இப்போ இது யாருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னா, உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய அல்லது போட்டியிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து நம்ம அப்பாவாக இருப்பாங்க, சித்தப்பா, பெரியப்பா, மாமா அப்படின்னு நம்ம உறவினராக இருப்பாங்க, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, நமக்கு வேண்டியவங்களாக இருப்பாங்க, இல்லை ஒரே சமுதாயத்துக்காரங்களாக இருப்பாங்க, இல்லை ரொம்ப பழக்கமானவங்களாக இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம எப்படி கேள்வி கேட்குறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கலாம். இல்லை நம்ம போய் ஏன் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ அரசு அலுவலர் தான். ஒரு ஊராட்சிக்கு ஒரு ஊராட்சி செயலர் இருப்பார். 36 ஊராட்சிகளுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இருக்கிறாங்க. இந்த சமயத்தை கட்டாயம் இளைஞர்கள் அனைவரும் நல்லபடியாக பின்பற்றணும் அப்படின்னா ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக வரும். அப்போ இந்த 2026 இனி 6 மாதத்துக்கு தனி அலுவலர் நடைமுறை தான் தொடரும் சொல்லியிருக்காங்க. திரும்பவும் தொடர்வதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. இதை வந்து ஒரு நல் வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு கிராம சபை கூட்டத்துக்கு போங்க. உங்கள் கிராமத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை வந்து தீர்மானங்களாக இயற்றுங்க. அதை தீர்மானம் எழுதிட்டு அதை சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் கிராம சபை கூட்டத்தில் கட்டாயம் கலந்துக்கோங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கேட்டால் நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இப்போ முழுக்க முழுக்க அரசு அலுவலர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால் அரசு அலுவலர்கள் வந்து பெரும்பாலும் நம்ம கேட்குறதுக்கு பதிலளிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால் தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கோங்க. உங்களுடைய கிராமத்தின் அடிப்படை தேவைகளை கண்டறிந்து அதை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பி தொடர்ந்து முயற்சி செய்து அந்த அடிப்படை வசதிகள் நிறைவேறும் வரை நீங்கள் வந்து கட்டாயம் முயற்சி எடுக்கணும். இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.